அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கோ எழிலரசி. நான் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன். நான் பேச எடுத்துக் கொண்டுள்ள தலைப்பு வந்து கவிஞர் சுகிர்தராணி. நவீன பெண் கவிஞர்கள் வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையா வந்து சுகிர்தராணி இருக்காங்க. சுகிர்தராணி எதை பத்தி எல்லாம் கவிதை எழுதிட்டு வராங்கன்னா, ஒடுக்கப்பட்ட பெண்களுக்காகவும், அப்புறமா தலித் மக்களுக்காக, அப்புறம் அரசியலுக்காக, இது சார்ந்து வந்து கவிதை எழுதி வரவங்க தான் வந்து சுகிர்தராணி. சுகிர்தராணி வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை கிராமத்துல வந்து 1973ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தாய் பெயர் வந்து தவமணி, இவருடைய தந்தை பெயர் வந்து சண்முகம். இவங்க எங்க இப்ப வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க, பணியாற்றிட்டு வராங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்துல காவேரிப்பாக்கம் ஒன்றியத்துல அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில வந்து பட்டதாரி தமிழ் ஆசிரியரா வந்து சுகிர்தராணி வந்து பணிபுரிஞ்சிட்டு வராங்க. இவர்கள் வந்து பொருளாதாரம், தமிழ் இலக்கியம் இந்த ரெண்டு பாடத்திலையும் வந்து முதுகலை பட்டம் பெற்றவர் வந்து சுகிர்தராணி. கவிதை எல்லாம் எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி மொழி நடை, அந்த கவிதைக்கான ஒரு தனி மொழி அழகு இருக்கும்ல, அதுக்காக தான் பல கவிஞர்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து பிடிச்சிருக்கும். பாரதியார், பாரதிதாசன் அந்த மாதிரி. ஆனா இவங்களது வந்து அந்த மொழிக்காக, அதுக்கோட அழகுக்காக இல்லாம அது உள்ள இருக்கிற அந்த பெண் விடுதலை, சுதந்திரம், அதுக்காக வந்து இவர்களுடைய கவிதையை வந்து நிறைய பேர் வந்து விரும்பி படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க எதுக்காக வந்து கவிதை எழுத வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டப்ப அவங்க சொன்னது என்னன்னா, இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட ஜாதியில வந்து நீங்க வந்து பிறந்தவங்க, நீங்க வந்து இப்படிதான் வாழணும், நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்துல வந்து இவங்களை அதிகப்படியா வந்து ஒதுக்குனதுனாலதான் இல்ல அப்படிலாம் இருக்க முடியாது, இப்படிதான் நாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பெண் விடுதலைக்காகவும் அந்த தலித் மக்களுடைய சுதந்திரத்துக்காகவும் தான் வந்து இவங்க வந்து முதல் முதல்ல கவிதைகள்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. நான் வந்து கவிதை எழுத வந்தது வந்து இதனால்தான், பெண் விடுதலை வேணும், தலித்துக்கும் விடுதலை வேண்டும், அரசியல் சார்ந்தும் பல கருத்துக்களை வந்து இவங்க தொடர்ந்து பல மேடைகளிலும் வந்து பேசிட்டு வராங்க சுகிர்தராணி. இவங்க வந்து 1990க்கு பிற்பகுதியில தான் வந்து கவிதைகள்லாம் எழுத வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சமகால அரசியல் பத்தியும் நிறைய கவிதைகள் வந்து சுகிர்தராணி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இவங்க வந்து 6 கவிதை தொகுப்புகளையும் ஒரு மொழிபெயர்ப்பு கவிதையும் வந்து எழுதியிருக்காங்க. இவங்க எழுதின கவிதைகள் வந்து கைப்பற்றி என் களவு கேள், இரவு மிருகம், காமத்தி பூ, சபிக்கப்பட்ட முத்தம், அவளை மொழிபெயர்த்தால், இப்படிக்கு ஏவாள், அப்புறமா சுகிர்தராணியின் கவிதை தொகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இவங்க எழுதின கவிதைகள். இவங்க வாங்கின விருதுகள் வந்து தேவமகள் கவிதூவி விருது, பெண்கள் முன்னணியின் சாதனையாளர் விருது, புதுமை பித்தன் நினைவு விருது, இதெல்லாம் வந்து இவங்க வாங்கின விருதுகள். இவங்களுடைய கவிதை தொகுப்புல இருந்து ஒரு கவிதை மட்டும் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அம்மா, எத்தனை விலாசமான மனதுனக்கு, தரையில் வெயில் உறைந்திருக்கும் மத்திய பொழுதுகளை கடந்து கள்ளிப்பழம் பறித்து தருவாய். பழச்சாயமேறிய உதடுகளில் உனக்கு சிவந்த முத்தங்களை நான் தருவேன்.
பழைய துணியை கைப்பின்னலிட்டு புதிது போல என்னை அழகூட்டுவாய். அன்றெல்லாம் அதீதமாக மகிழ்ந்திருப்பேன். நிலவு இடம் பெயரும் ராத்திரிகளில் என் பிஞ்சு விரலை விடக்கிவிட்டு நீயே பிசைந்து சோறூட்டுவாய். பின் நீ வெறும் நீரால் பசியாற்றிக் கொள்வாய். நாளெல்லாம் நாற்று நட்டு மடி நிறைய மாம்பிஞ்சுகளோடு திரும்புவாய். அவற்றிலும் தாய்ப்பாலின் வாசனையே வீசும். உழைத்து உரமேறிய உன் பாதங்கள் சிறகுகளால் போர்த்தப்பட வேண்டியவை. தொலைவில் அத்தனை பிரியங்களையும் கையில் ஏந்தி வந்து கொண்டிருக்கிறேன். எப்படி உன்னை மறவேன் அம்மா? சுடுகாட்டில் வேகுதடி உன்னுடல். இது வந்து ஒரு அம்மா வந்து இறந்துட்டு சுடுகாட்டுல இருக்கிறப்போ அந்த அந்த பொண், அவங்களுடைய குழந்தை, அந்த பொண்ணு வந்து நினைச்சு அவங்க அம்மாவை நினைச்சு, எப்படிலாம் நீ என்னை வளர்த்தம்மா, சின்ன வயசுல இருக்கும்போது நீ வந்து கஷ்டப்பட்டு நீ வந்து சாப்பிடாம கூட எனக்கு வந்து சாப்பாடு தந்திருக்க, என்னுடைய ஆடையெல்லாம் வந்து சரி அதை கிழிஞ்சிருக்கும்ல அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்க, அதெல்லாம் போட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நாற்று நட்டு அப்பெல்லாம் வந்து மாம்பழம் எல்லாம் எடுத்துட்டு வந்து தருவேன், அதுல கூட தாய்ப்பாலோட வாசனமா வீசும். இப்ப நீ என் கூட இல்லாம இப்படியே உன் உடல் வந்து சுடுகாட்டுல வேகுதேமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த குழந்தை வந்து அந்த அம்மாவை பார்த்து அழுது இது பண்ற மாதிரி இந்த கவிதை இருக்கும்.